அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மேசராசினியர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, மேசராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் அநேகமாக எல்லா கிரகங்களும் சாதகமாகவே இருப்பது தீமைகளை குறைத்து நன்மைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சார் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு குரு 3ஆம் இடத்திலிருந்து சில ஆரோக்கிய இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசனையர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7, 9 ஸ்தானங்களில் விழுவதால் குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்குங்க. நண்பர்கள் காரியங்கள் நிறைவேற இருக்குது. சில உதவிகள் நண்பர்களால் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கூட்டு தொழில் சிறக்க இருக்கு. நீங்கள் விரும்பிய காரியங்கள் இந்த வாரத்தில் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு 2இல் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது சிக்கல் இல்லாமல் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சனி ராகுவுடன் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்போது உள்ள சாதகமான சூழ்நிலையில் முயற்சித்தால் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு நாளில் புதன் அமர்ந்திருப்பதால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையின் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.